ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என் எங்கே போயிட்டுருக்கோன்னா, நாம் வந்து இன்றைக்கி ஒரு லன்ச் சாப்பிட தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். அது எங்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது என்ன ரோடுன்னு ஃபஸ்ட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரோடை பார்த்தாவே தெரியும் நாம் எங்கே போயிட்டுருக்கேன்னு. இப்போ அவினாசி ரோட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். கருமத்தம்பட்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். வாங்க கடையில் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
தோனி பறந்துட போறா.
நாம் இப்போ அந்த ஸ்பாட்டை ரீச் பண்ணியாச்சு. இங்கே நிற்கிற காரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட வந்த கார் தான். இப்போ நம்ம உள்ளே என்ட்ராக போகிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, தி கோவை தோட்டத்து வறுவல் அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னால் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வரும்போதே செம்ம வைபாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் பண்ண போகிறோன்னா நம்ம இந்த விலாகில் பார்க்கலாம்.
Sol y arena. Oh,
இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருமத்தம்பட்டி பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கேபிஆர் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சாரி, கேபிஆர் காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திருப்தியாக எங்கள் ஃபேமிலியோடு கூட வந்து சாப்பிட்லாம். செம்ம அமைதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் இப்போ காலேஜ் படிக்கிறவங்க, அந்த ஐடியில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கான சூப்பரான ஸ்பாட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த பிளேஸு. கண்டிப்பாக நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை பற்றி நான் அதிகமாக சொல்லணும்னு சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு செம விருந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஐபி அப்புறம் என்ன சொல்கிறது செலிப்ரிட்டிஸ் எல்லாமே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கொண்டு வர ஸ்டைலே வேறு லெவல் இருக்குது. ச்சே, செம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
நாமளும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளேஸில் வந்து உட்காந்தாச்சு. தலவாழை இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இடமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இட இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த ஸ்பாட்டு. நீங்கள் யாரும் போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந் போய் இந்த ப்ளேஸை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஆர்டர் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆச்சாரி காட்டு ரோல் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தோம், அதை வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாலேயே ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து welcome ட்ரிங்க்ஸாக வந்து பார்த்திங்கன்னா சூப் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் அல்டிமேட்டு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பு தனியாக எடுத்து செய்வாங்க போல இருக்குது. ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற கறியிலேயே வந்து இது பண்ணுவாங்க. இது வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முன்னாலேயே சொன்னால் மட்டும்தான் அந்த சூப் கிடைக்கும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பா, ஒரு சளி இருக்கவங்களாம் இங்கே வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரே நாளில் சளி காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரைஸு வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டு வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறோம். வாவ், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழம்பெல்லாம் எதுவும் ஊற்றிக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அந்த வறுவலையே வச்சு பிசைஞ்சு கறியை வச்சு ஒரு பைட் அடிங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த அந்த கிரேவிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்டு பழகிடலாம், குழம்பே தேவைப்படாது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காய் கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜூஸியாக வெந்திருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் friends. Tata.
Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire, burning high, feel the heat bajo el sky. Baila, baila, sin parar. Shake your body, shine like stars. Baila, baila, en el mar. Keep it going, no queda igual. Luna llena, shining down.
Pies descalzos on the ground. Latido fuerte, boom, boom, boom. Take me higher, feel the zoom. Ooh, yeah. Break it down, feel the sweat. Cerca de mí, don't run away.
நல்லா சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பச்சை புளி ரசம் டேஸ்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த பச்சை புளி ரசத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பச்சை புளி ரசம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாட்டை வந்து அந்த சட்டியில் போட்டு ஒரு ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிடுங்க. அதுதான் ஃபைனல் டச், அதுதான் சூப்பராக இருக்கும்.
Baila conmigo toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's so real. Vuélvete loco, don't stop now. Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire, burning high. Feel the heat, bajo el sky. Baila, baila, sin parar. Shake your body, shine like star.
சாப்பாடு ஃபுல்லாக அங்கே
Baila, baila, en el mar. Keep it going, no queda igual.
எடுத்துக்கோ. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குல்ஃபி வாங்கி சாப்பிட்ருக்கோம். இங்கே இருக்கிற அந்த குல்ஃபி வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே இளநீர் பாயாசம் தராங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நல்லாயிருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இங்கே ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா குல்ஃபி தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வந்தாலும் நான் ரெண்டு குல்ஃபி சாப்பிட்ருவேன்.
Take me higher, feel the zoom. Ooh, yeah. Break it down, feel the sway. Cerca de mí, don't run away. Dembow beats, let's ignite. Dance with me through the night. Baila, baila, sin parar. Shake your body.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா விறகுல தான் வச்சு சமைப்பாங்க போல இருக்குது. பார்த்திங்களா விறகு கொண்டு போயிட்டுருக்காங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ டேஸ்ட்டாக வருது. மண் சட்டிக்கு அதுக்கும் இந்த டேஸ்ட் வர காரணம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் சமை சமைக்க பழகுங்க. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக சாப்பிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையான ஸ்பாட்டு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இங்கே இங்கே எல்லோரும் போய் Coimbatore மக்கள் அல்லது வெளியூர்லேருந்து வந்தாலும் இந்த இடத்துல போயிட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.